Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம Aha Samayal Recipesல கேரட் வச்சு வாயில் வச்சதும் கரையக்கூடிய டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரட் டிலைட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் 1/4 கிலோ கேரட்டை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கேரட் நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சதும் கேரட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ கேரட் நல்லா சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வேக வச்சுக்கணும். இப்போ தண்ணிலாம் வற்றிட்டு கேரட் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு கரண்டி வச்சு உடச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க கேரட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இது கூடவே 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1/4 கப் சோள மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க கேரட் பேஸ்ட்டை ஒரு கடாயில் மாற்றிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே கெட்டியாகி வரும். இப்போ ஓரளவுக்கு கெட்டியாகி வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த ரெசிபிக்கு நம்ம நெய்யோ ஆயிலோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா கெட்டியாகி வர அளவுக்கு கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க.
இப்போ இந்த பதத்தில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிட்டு இப்போ இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் இதை அமுத்தி கொடுத்துட்டு டெசிகேட்டட் கோகோனட் பவுடரில் இதை டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்மளோட ஸ்வீட் ரெசிபி. இது மேலே கொஞ்சமாக நட்ஸு டெக்கரேஷனுக்காக வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இது ரொம்பவே சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.